Praise Lord. ஆஸ்வதிக்கப்பட்ட நல்ல காலை வேளைக்காக நன்றி சொல்லுகிறேன். Praise Media ஊடாக உங்கள் யாவரையும் இந்த காலை வேளையிலே சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். ஆகவே இந்த நாட்களை எழுப்புதலை குறித்து பேசி வருகிறேன். இந்த நாளில் இலங்கை தேசம் ஒரு எழுப்புதலுக்குள்ளே வர வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆகவே இந்த நாளிலே தேவனோடு நடக்கிறவர்கள், தேவனோடு அங்கே கிட்டி சேருகிறவர்கள், தேவனுக்கு கீழ்ப்படுகிறவர்கள், தேவ சத்தத்தை கேட்கிறவர்களை கொண்டு கர்த்தர் பெரிய ஒரு எழுப்புதலுக்குள்ளே அவர்களை நடத்த முடியும். ஆக முதலாவது தேசத்திலே எழுப்புதல் வருவதற்கு முன்பதாக, அங்கே சபைகளுக்குள்ளே எழுப்புதல் வருவதற்கு முன்பதாக தனிப்பட்ட ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் எழுப்புதல் வர வேண்டும். ஏனென்று சொன்னால் தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே எழுப்புதல் வரும்பொழுதுதான் அங்கே குடும்பம், தேசம், பட்டணங்கள் எல்லாம் ஒரு அசைவுக்குள்ளே கொண்டு வரும். ஆகவே இந்த நாட்களிலே தேவன் விரும்புகிற காரியம் எழுப்புதல். இந்த எழுப்புதலுக்குரிய ஏழு காரியங்களை பேசி வருகிறேன். முதலாவது, அப்போஸ்தலர் உபதேசத்திலே அங்கே ஜனங்கள் தரித்திருந்தார்கள், அபிஷேகத்தை பெற்று ஞானஸ்நானத்தை பெற்ற ஜனங்கள். ரெண்டாவது, அவர்கள் அந்யோன்யத்துக்குள்ளே தரித்திருந்தார்கள். மூன்றாவது, அப்பம்புக்களே தரித்திருந்தார்கள். நாலாவது, ஜெபம் பண்ணுவதிலே தரித்திருந்தார்கள். அடுத்ததாக அங்கே ஐந்தாவதாக சொல்லுகிற காரியம் என்னென்று சொன்னால், விசுவாசிகள் எல்லாரும் அங்கே ஒருமித்திருந்து, வேதம் சொல்லுகிறது, அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலே நாற்பத்தி நாலாம் வசனம் சொல்லுகிறது, அப்போஸ்தலர்களாலே நடக்கிற அடையாளங்களினாலே ஜனங்கள் எல்லாம் பயமுண்டாகி கடவுளுக்குள்ளே எல்லா ஜனங்களும் நெருங்கினார்கள். ஆகவே கடவுளுக்குள்ளே நெருங்கி வேதம் சொல்லுகிறது, எல்லாரும் ஒருமித்திருந்து சகலதையும் பொதுவாக அனுபவித்தார்கள். இந்த நாட்களிலே நல்ல கவனியங்கள், சகலதையும் பொதுவாக அனுபவித்தார்கள் ஜனங்கள். அப்போஸ்தலர் காலங்களிலே அங்கே இருந்த ஜனங்களுக்குள்ளே உயர்ந்தவன், தாழ்ந்தவன், கூடினவன், குறைஞ்சவன், அல்லாவிட்டால் அங்கே உனக்கு பெருசு எனக்கு பெருசு என்று சொல்லி ஏதோ ஒரு பாகுபாடுகளோ பிரிவினைகளோ கசப்புகளோ எதுவும் இல்லாமல் எல்லாவற்றையும் பொதுவாக சரிசமனாய் வைத்து ஜனங்கள் என்ன செய்தார்கள்? அனுபவித்தார்கள். இந்த நாட்களிலே நல்ல கவனியுங்கள், திருச்சபைகளுக்குள்ளே சரிசமமாக அங்கே எங்களோடு நிற்கிறது என்று சொன்னால் சில நேரத்திலே அது அநேகருக்கு இருதயம் இடம் கொடுப்பதில்லை. என்று சொல், என்னை விட ஒருவன் மேலே உயரக்கூடாது, என்ன என்னை விட ஒருவன் அங்கே வல்லமையாய் பிரகாசிக்க கூடாது, ஆகவே என்னை விட ஒருவன் நல்லாய் அங்கே பாடக்கூடாது, செபிக்கக்கூடாது, நல்ல ஆசீர்வாதமாய் வரக்கூடாது என்று சொல்லுகிற ஒரு சில பொறாமையின் மனப்பான்கின் எண்ணங்கள் அநேகருக்கு உண்டு. ஆகவே அங்கே என்னை போல எல்லாரும், ஆண்டவர் சொல்றார், உன்னை போல பிறனையும் நேசி என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே ஜனங்கள் எங்களைப் போல மற்றவர்களையும் நேசிப்பார்கள் என்று சொன்னால் எங்களோடு சரிசமமாய் பொதுவாக இருக்கட்டும் என்று சிந்திப்பார்கள். இந்த நாள் அந்த நாட்களிலே எல்லாருக்கும் பொதுவாக இருந்தது. எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் பொதுவாய் வைத்து ஒருமித்து சகலதையும் பொதுவாய் வைத்து அனுபவித்தார்கள்.
ஆகவே அன்பார்ந்த தேவனுடைய பிள்ளைகளே, நல்ல கவனியுங்கள். ஆண்டவர் விரும்புகிறார் என்ன தெரியுமா? கர்த்தர் சொல்லுகிறார், நான் பசியோடு வந்தேன், நீ ஆகாரம் கொடுக்கவில்லை. நான் வஸ்திரம் இல்லாமல் வந்தேன், நீ எனக்கு வஸ்திரம் கொடுக்கவில்லை. நான் தாகத்தோடு வந்தேன், நீ எனக்கு தண்ணீர் கொடுக்கவில்லை. எப்போ ஆண்டவரே நீர் வந்தீரண்டு அங்கே கேட்டார்கள். அன்பார்ந்த தேவனுடைய பிள்ளைகளே, நல்ல கவனிங்க. ஒரு ஒருவனுக்கு ஏழைக்கு செய்கிறவன் அது கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் ஆகவே என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இல்லாதவர்களுக்கு நாங்கள் கொடுத்து, ஆகவே அவர்களையும் நாங்கள் சரிசமமாக்கி அவர்களையும் கடவுளோடு நெருக்கி கர்த்தரோடு சேர நாங்கள் இருப்போம் என்று சொன்னால் தேவன் எங்களுக்குள்ளே ஒரு எழுப்புதலின் வல்லமையை கர்த்தர் கொண்டு வருவார். திருச்சபைகளுக்குள்ளே பாருங்கள், அங்கே எவ்வளவு பேர் வீழ்ச்சிக்குள்ளே இருக்கிறார்கள், எவ்வளவு பேர் கஷ்டத்துக்குள்ளே இருக்கிறார்கள், நெருக்கத்துக்குள்ளே இருக்கிறார்கள், கடனுக்குள்ளே இருக்கிறார்கள். அவர்களை தூக்கி விடுவதற்கு சில நேரத்திலே இருக்கிறவர்கள் கூட நல்ல கவனிங்க, அங்கே அதை செய்யாமல் போகிறார்கள். வேதம் அழகாக சொல்லுகிறது, செய்வதற்கு திராணி இருந்தும் நீ செய்யாமல் போவாயானால் உனக்கு ஐயோ. ஆகவே எங்களுக்கு செய்வதற்கு திராணி இருந்தும் அதை செய்யாமல் அநேகர் போகிறார்கள். அங்கு ஆகவே திருச்சபைக்கு அன்பார்ந்த சகோதரி சகோதரியை நல்ல கவனிங்க, எல்லாவற்றையும் பொதுவாய் வைத்திருந்தார்கள். இந்த நாளில் ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்ல முடியும். அங்கே எல்லாவற்றையும் நீங்கள் பொதுவாக, எந்த பாகுபாடும் உயர்ந்தவன் அங்கே தாழ்ந்தவன் என்று இல்லாமல் சரிசமமாக நாங்கள் என்றைக்கு நாங்கள் நினைக்கிறோமோ அன்றைக்கு தேவ ஆவியானவர் எங்களோடு கூட இருந்து கிரியை செய்ய ஆண்டவர் வருவார். ஆகவே இந்த நாளில் கர்த்தருக்குள்ளே எழுப்புதலுக்குள்ளே கடந்து வாருங்கள். ஆகவே ஐந்தாவது காரியம் எல்லாவற்றையும் பொதுவாக இருந்தது. கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போம். நல்ல பிதாவே, ஆஸ்வதிக்கப்பட்ட நேரத்துக்காக நன்றி சொல்லுகிறோம். தேவ பிள்ளைகளுக்குள்ளே ஆண்டவரே வேற்றுமைகள், பிரிவினைகள், கசப்புகள் இல்லை ஆண்டவரே. ஐயா, எல்லாவற்றையும் பொதுவாய் அன்றைக்கு இருந்தது, பொதுவாய் அனுபவித்தார்கள். இன்றைக்கும் எல்லாவற்றையும் பொதுவாய் அனுபவிக்கட்டும், எல்லாம் பொதுவாய் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தினாலே உயர்வு தாழ்வு எதுவும் வேண்டாம் ஆண்டவரே. இது எழுப்புதலுக்கு தடையை கொண்டு வரும் ஆண்டவரே. எல்லாரும் ஒரு மனமாய் நேசிக்கட்டும். உயிர்த்தெழுந்த வல்லமைக்குள் ஒப்புக் கொடுக்கிறேன். பிதா, குமாரன், பரிசுத்தாய் நாமத்திலே இன்றைய நாள், இன்றைய காலவேளை எல்லாருக்கும் ஆசீர்வாதமான நாளாக இருக்கட்டும். ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.